சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஜார்க்கண்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த சட்டசபை தேர்தலில் Jharkhand முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதளம் கூட்டணி வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைத்தது. JMM தலைவர் Hemant Soren முதல்வரானார். இந்நிலையில் Hemant Soren நில அபகரிப்பில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் அவர் ஈடுபட்டதாக கடந்த ஜனவரி இறுதியில் அமலாக்கத்துறை அவரை கைது செய்தது. இதையடுத்து Hemant முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். ராஞ்சியில் உள்ள பிர்சா முண்டா சிறையில் Hemant அடைக்கப்பட்டார். JMM மூத்த தலைவரும் ஹேமந்தின் நம்பிக்கைக்கு உரியவருமான சம்பை Soren பிப்ரவரி முதல் வாரத்தில் முதல்வரானார். ஹேமந்துக்கு எதிரான வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் கண்டி தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் ஹேமந்தின் மனைவி கல்பனா Soren போட்டியிட்டு வென்றார். இதையடுத்து முதல்வராக கல்பனா பொறுப்பேற்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. எனினும் அவர் முதல்வராகவில்லை. இந்நிலையில் ஹேமந்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு அமலாக்கத்துறை வலுவான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என கூறி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி Jharkhand ஹைகோர்ட் ஹேமந்துக்கு ஜாமீன் வழங்கியது. ஐந்து மாதம் சிறையில் இருந்த Hemant ஜாமீனில் வெளியே வந்ததால் JMM தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். சம்பாய் Soren முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்கள் கூட்டம் கூட்டப்பட்டு புதிய முதல்வராக Hemant Soren தேர்வானார். எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதத்துடன் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணனை இன்று காலை Hemant சந்தித்தார். இன்று மாலை கவர்னர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் Hemant Soren முதல்வராக பதவியேற்றார். கவர்னர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். Hemant பதவியேற்பு விழாவில் அவரது தந்தை சிபு Soren, தாய் மற்றும் மனைவி உள்ளிட்ட உறவினர்கள் பங்கேற்றனர். ஐந்து மாத கால சட்ட போராட்டத்திற்கு பின் தனக்கு எதிரான அரசியல் சதியில் இருந்து மீண்டு வந்துள்ளதாக Hemant கூறினார். ஜனநாயகம் காக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து Jharkhand மக்கள் நலனுக்காக உழைப்பேன் எனவும் Hemant உறுதியளித்தார்.